வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நாற்பத்தி ஒன்பதாவது இந்திய சுற்றுலா மற்றும் தொழிற் பொருட்காட்சிக்கு தான் வந்திருக்கோம். நம்ம ஏகப்பட்ட எக்ஸ்போ பார்த்துருப்போம். ஆனால் ஒரே ஸ்பாட்டில் cultural, heritage, technology, science, industry, sports, medicine சொல்லிட்டு எக்கச்சக்கமான எல்லா டிபார்ட்மெண்ட்ஸையும் கவர் பண்ணுற மாதிரி இவங்க ஒரு எக்ஸிபிஷன் வச்சுருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்பெஷலாக பண்ணுற எக்ஸிபிஷன்னா அது இதுதாங்க. வருடத்துக்கு ஒரு முறை செய்வாங்க. இதில் ஏகப்பட்ட துறைகள் இருக்குது. அதில் முக்கியமான துறைகளை ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கறது விளையாட்டு விளையாட்டுத்துறை தான். இதை ரொம்ப பிரம்மாண்டமாக செட்டு போட்டிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. உள்ளே என்டர் ஆகும்போதே ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது ஒவ்வொரு துறை துறையுமே அதோட செயல்படுற திட்டமாக இருக்கட்டும், அதை விளக்குற படமாக இருக்கட்டும், அதனால் மக்கள் அனுபவிக்கிற பெனிஃபிட்டாக இருக்கும். அதை எல்லாமே அழகாக வடிவமைச்சிருக்காங்க. முதல்ல கூடைப்பந்து வச்சுருந்தாங்க. நான் போட்ட உடனே அந்த கூடைப்பந்து கரெக்டாக அந்த பேஸ்கெட்டில் விழுந்துடுச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பசங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாடுறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விளக்க படங்களும் அழகாக வச்சுருக்காங்க. யார் யார், அதாவது ஃபஸ்ட்டெல்லாம் கிரிக்கெட்டுக்கு மட்டுமே விளையாட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இப்போ செஸ்ஸாக இருக்கட்டும், கேர கேரம் போர்டாக இருக்கட்டும், அப்புறம் பாக்ஸிங்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்மளோட விளையாட்டுத்துறை சப்போர்ட் பண்ணுறாங்க. அதை உணர்த்துற வகையில் தான் இங்கே பிரம்மாண்டமாக விளையாட்டுத்துறை வச்சுருக்காங்க. செஸ்ஸு நம்ம விளையாடுற மாதிரி வச்சுருக்காங்க. ரெண்டு பேர் நம்ம விளையாடலாம். சரி, ஒரு அம்மா பையன் விளையாடிட்டு இருந்தாங்க, கூடவே சேர்ந்து நானும் விளையாடினேன். நல்லாவே இருந்துச்சு. எல்லாமே வந்து நம்ம விளையாடுற மாதிரி அழகாக பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க. இது ரொம்பவே நல்லா இருக்குது. கண்டிப்பாக இந்த இடத்துக்குள்ளே வந்து பாருங்கள். எல்லா துறைகளுமே அது அதோட பெனிஃபிட்டை ரொம்ப அழகாக விளக்குற மாதிரி நிறைய படங்கள் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் போட்டிருக்காங்க. கேரம் போர்டும் ரெண்டு பேர் விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு சொல்லிட்டு அப்படியே நான் பக்கத்தில் போனேன். இங்கே வந்து பாக்ஸிங் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுவை எடுத்து போட்டேன். அதை உள்ளே போடும்போதே அவ்வளோ டைட்டாக ஹெவியாக இருக்குங்க. இதை போட்டுட்டு இது பண்ணுறதே பெரிய விஷயம். இதில் பாக்ஸிங் பண்ணால் அடேங்கப்பா பண்ணவே முடியல. சரி, ஜா ஜாலியாக ஒரு வாட்டி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா என்ஜாய் பண்ணேன். இதே மாதிரி எல்லாருமே வந்து இந்த பாக்ஸிங் பண்ணாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. அப்படியே வந்து இது சர்ஃபிங் சொல்லுவாங்க, அந்த மாதிரி சர்ஃபிங் கேம்ஸும் இருந்தது. அப்படியே நின்று ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டேன். இப்போ விளையாட்டுத்துறை முடிஞ்சிடுச்சு. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச சுற்றுலாத்துறைங்க. கவர்மெண்ட் டூரிசம் தான். டூரிசம்னா யாருக்குங்க பிடிக்காது? வெளியில் சுற்றி பார்க்கணுன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் தமிழ்நாட்டில் இருக்க ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எல்லாமே இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில், ரங்கநாதரை பார்க்கணும்னு நினச்சிட்டே இருக்கேன். கூடிய சீக்கிரம் திருச்சிக்கு போகணும், ஸ்ரீரங்க ரங்கநாதரை பார்க்கணும். அதே மாதிரி நம்ம அதாவது நம்ம கவர்மெண்ட் என்னெல்லாம் இப்போ ஈவெண்ட் போட்டாங்க, இப்போ பலூன் ஷோ போட்டாங்க, அதை ஒரு வச்சுருக்காங்க தீமா. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே இந்த இடத்துல காட்சிப்படுத்திருக்காங்க. பானை செய்தல், உணவு திருவிழா பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்களா, அதுக்காக இங்கே உணவு எல்லாமே வச்சுருக்காங்க. கோலம் போடுறாங்க, பொங்கல் வைக்கிறாங்க. அதாவது நம்ம கல்ச்சரலை அழகாக, கல்ச்சர் என்னென்ன அப்படின்றத அழகாக இங்கே காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. வள்ளுவர் கோட்டம் இப்போ கட்டிகிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் வள்ளு வள்ளுவர் கோட்டம் ஓப்பனிங் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எல்லாமே நம்ம என்னென்னலாம் ஈவெண்ட் பண்ணுமோ முக்கியமான விஷயங்கள் எல்லாமே சுற்றுலாத்துறையில் இந்த மாதிரி வச்சுருக்காங்கங்க. இந்த துறையை வந்து நீங்கள் பார்க்காம மிஸ் பண்ணாதீங்க.
அதே மாதிரி இது வள்ளுவர் கோ இது சாரி அது என்ன விவேகானந்தர் சிலையாக இருக்கட்டும், கன்னியாகுமரியில் அந்த கண்ணாடி பாலம்னு இப்போ ஒன்று கட்டியிருந்தாங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறம் நம்மளோட முக்கியமான டான்ஸான கதகளியாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், எல்லாமே இருந்தது. அடுத்தது பட்டு வளர்ச்சித்துறை. இந்த துறையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த பட்டுப்புழுவெல்லாம் நான் போன முறை இந்த மாதிரி தீவுத்திடல் பொருட்காட்சிக்கு வரும்பொழுதே பார்த்தேன். பட்டுப்புழு வளர்த்தல் எப்படி அப்படிங்கிறத ஃபுல்லாகவே இங்கே காட்சிப்படுத்தி வச்சுருந்தாங்க. நெஜ பட்டுப்பூச்சிங்க, அதாவது முதல் பருவம், ரெண்டாவது பருவம், மூணாவது பருவம்னு சொல்லிட்டு எல்லா பருவமும் அப்படியே இதெல்லாம் உயிரோடு இருக்குங்க, உயிரோடு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கூட்டிகிட்டு வந்து காட்டினீங்கன்னா உங்களுக்கு புரியும், பட்டுப்பூச்சினா என்ன, எதுலேருந்து பட்டு புடவை செய்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாமே நம்மளோட குழந்தைங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு தாங்க இது. அதாவது தீவுத்திடலில் அடிக்கடி எக்ஸ்போ போட்டுக்கிட்டே இருப்பாங்கங்க இந்த மாதிரி எக்ஸிபிஷன். ஆனால் இதுதாங்க கவர்மெண்ட் ரொம்ப ஸ்பெஷலாக ஆர்கனைஸ் பண்ணுற ஒரு எக்ஸிபிஷன். இந்த எக்ஸிபிஷன் வருஷத்துக்கு ஒரு முறை தாங்க போடுவாங்க. அப்படி போடும் பொழுது நிறைய டீட்டெயில்ஸை வந்து அவங்க அதில் வச்சுருப்பாங்க, நிறைய வச்சுருக்காங்க. அதாவது பட்டு வளர்ச்சித்துறையாக இருக்கட்டும், சிறை சிறைச்சாலைத்துறை, சிறு சேமிப்புத்துறை, மீன்வளத்துறை, தமிழ்நாடு மேம்பாட்டுக் கழகம், அப்புறம் நான் முதல்வர் திட்டம், மெட்ரோ ஸ்டேஷன், கால்நடைத்துறை, தீயணைப்புத்துறைன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான போக்குவரத்து துறை, போலீஸு, அப்புறம் போலீஸ் டிபார்ட்மெண்ட், அதுவும் இந்து அறநிலையத்துறைன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு டைம், அதாவது டைம் கிடைக்கலன்னா சொல்லாதீங்க, கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஏன்னா இது ரொம்ப பசங்கள்லாம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயந்தான். அடுத்து நம்ம வந்து மேலாண்மை, வேளாண்மை தான் பார்க்க போகிறோம். உழவர் நலன் இதெல்லாமே பார்க்குறோம். அரிசியில் எத்தனை வகைகள் இருக்குது? நமக்கு தெரிஞ்சது பச்சரிசி, புழுங்கலரிசி, பாஸ்மதி ரைஸு, இதுதான் நமக்கு தெரியும். அது இல்லாமல் எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்றத உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க. நம்மளே நிறைய அரிசி எல்லாம் மறந்து போயிட்டோம், அதெல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. அப்புறம் தானிய வகைகள் எல்லாம் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி இந்த இதில் அவ்வளோ அழகழகாக கோழி வளர்க்குறது அப்படின்றத வச்சுருக்காங்க. அதாவது அந்த காலத்தில் வீட்டிலலாம் கோழி வளர்ப்போம், ஆடு வளர்ப்போம், மாடு வளர்ப்போம், டிராக்டரு இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இப்போ எல்லாமே இதுவாயிட்டதால் எதுவுமே நகரத்தில் இருக்கிறதால இதெல்லாம் பார்க்க முடியல. விவசாயம் எப்படி பண்ணுறாங்க, கீரை வளர்க்குறாங்க, செடி வளர்க்குறாங்க, நெல் வளர்க்குறாங்க, ஆட்டு பண்ணை எப்படி இருக்கும், கோழி பண்ணை எப்படி இருக்கும், மாட்டு பண்ணை எப்படி இருக்கும், அந்த மாதிரி எல்லாம் மாதிரி வடிவம் எல்லாமே வச்சுருக்காங்க. இதெல்லாமே பார்க்கறதுக்கு ஒரு அரிய வாய்ப்புங்க. எங்கே போய் நம்ம இவ்வளோத்தையும் ஒன்றா சர்ச் பண்ணி பார்க்க முடியும்? எல்லாத்தையும் பார்க்கணுன்னா இந்த இடத்துக்கு தாங்க வரணும். கவர்மெண்ட் வந்து டிக்கெட் விலையை கூட ரொம்ப கம்மியாக போட்டிருக்காங்க. என்ட்ரி டிக்கெட் நாற்பது ரூபா தான் பெரியவங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபா தான் வச்சுருக்காங்க. ஆனால் டூ வீலர் பார்க்கிங் தான் எழுபது ரூபா வச்சுட்டாங்க. காருக்கு வந்து ஒன் ஃபார்ட்டி ருபீஸ், அது மட்டும் தான் கொஞ்சம் அதிகம். மற்றபடி இந்த எக்ஸிபிஷன் வந்து ரொம்ப பார்க்க வேண்டிய மஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கு லீவு டைமில் நிச்சயமாக நீங்கள் இதை போய் பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ்க்கு மேலே இங்கே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்களை இங்கே வந்து காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த வீடியோவே நான் ஒரு மூணு பார்ட் நாலு பார்ட்டு கூட போடலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இன்னும் டீட்டெயிலாக நான் போட்டேன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிழங்கு வகைகள். கிழங்கு வகைகளில் நமக்கு தெரிஞ்சது உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்கு, இது மாதிரி தான். அது இல்லாமல் ஆள்வெளி கிழங்கு, ஆட்டுக்கால் கிழங்குன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான கிழங்கு வகைகள் எல்லாம் வச்சுருக்காங்க. பொங்க பானை வச்சுருக்காங்க. அப்புறம் மாடு, மாட்டு பொங்கல் அந்த மாதிரி இது பண்ணுறதுக்காக விவசாயம், வேளாண் துறை, உழவர் நலத்துறை அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்காங்க. காளை வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து நெல், நெல்லெல்லாம் இது பண்ணியிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ நெல், அழகழகான மாதிரி வடிவங்கள் எல்லாமே ரொம்பவே அற்புதமாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்து அறநிலையத்துறைன்னு ஒன்று போட்டிருக்காங்க. அடேங்கப்பா, சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லைங்க. அறுபடை வீடு போட்டிருக்காங்க. அதை நான் தனியாக ஒரு பதிவு போடுறேன், ஏன்னா அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து இது ரிப்பன் பில்டிங். ரிப்பன் பில்டிங்கை பாருங்களேன், ஒரு மாதிரி வடிவம் எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். இதை பார்க்குறதுக்கே அவ்வளோ அற்புதமாக இருந்தது. நேரில் பார்க்கும்பொழுது அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது. இதெல்லாம் பாருங்கள், அழகழகான பில்டிங்ஸ் எல்லாமே இருக்குது. பொட்டி பொட்டியாக செஞ்சு வச்ச மாதிரி இருக்குது. ஆனால் அதை வந்து பார்க்கும்பொழுது அவ்வளோ அழகாக மெனக்கெடல் பண்ணி ரொம்ப அற்புதமாக நம்ம கவர்மெண்ட் வந்து இந்த எக்ஸிபிஷனை ரொம்ப சிறப்பாக பிரம்மாண்டமாக பண்ணியிருக்குங்க. ஒவ்வொரு துறையும் பற்றி இப்போ நீங்கள் ஒரு ஒரு துறைக்கு போனீங்கன்னா அந்த அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி படங்கள் மட்டுமல்ல, அதை காட்சிப்படுத்துகிற விதமாக நிறைய மாதிரி வடிவங்களும் இருக்குது, இதுவும் இருக்குது. அடுத்து மக்களை தேடி மருத்துவம். இது எத்தனை பேருக்கு தெரியும் மக்களை தேடி மருத்துவம் வருதுன்னு? கிராமப்புறத்தில் இப்போவும் மக்களை தேடி மருத்துவம் வந்துட்டு தான் இருக்குது. நகர்ப்புறத்துலேயும் மருத்துவம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதோட மாதிரி வடிவங்கள் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் மலைவாழ் மக்கள்லாம் எப்படி வந்து டாக்டரை தேடி போடுவாங்க அப்படிங்கிறதுக்கு அவங்க மக்களை தேடி போய் எவ்வளோ மலையாக இருந்தாலும் ஏறி போய் அவங்கள வந்து அவங்களுக்கு மெடிசன்ஸ்லாம் கொடுக்குறாங்க, அவங்கள பார்த்துக்கிறாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே இருக்குங்க. மக்களை தேடி மருத்துவம் இருக்குது, நகர்ப்புறத்துலேயும் இருக்குது. இது யானைக்கால் கொசு, இந்த கொசு கடிச்சா கண்டிப்பாக யானைக்கால் வரும்னு சொல்கிறாங்க. அதோட மாதிரி வடிவங்கள் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமாக மெடிசன்ஸை பற்றி நிறைய நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போகணுன்னா அதை பற்றி ரொம்ப அழகாக எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு பேபி பிறந்திருக்கு, ஒரு ஆம்புலன்ஸு குட்டி அழகாக வச்சுருக்காங்க. ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட், இது வந்து அங்கன்வாடி மையம். அங்கன்வாடி மையத்தில் குழந்தைங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாமே இருக்குது. அழகழகாக, அதாவது வெளியிலேருந்து பார்க்கும்பொழுதே பிக்சர்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக நிறைய பிக்சர்ஸாக இருக்கட்டும், அந்த சிலைகளாக இருக்கட்டும், அவ்வளோ அழகாக இது பண்ணி வச்சுருக்காங்க. மாதிரி வடிவம். இது வந்து தகன மேடை, தகன மேடை, நவீன தகன மேடை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் அஞ்சே நிமிஷத்தில் வந்து தகனம் ஆயிடுது உடம்பு, அந்த மாதிரி இருக்குது.
அதை ரொம்ப அழகாக காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்கங்க. கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப பாராட்டியே ஆகணும். அவ்வளோ விஷயங்களை ஒரு அழகாக சொல்லியிருக்காங்க. இது வந்து கால்பந்து, அப்புறம் கபடியாக இருக்கட்டும், இது வந்து எரிப்பந்து மைதானம், எல்லாமே தமிழில், மட்டைப்பந்து, சில வார்த்தைகள் எல்லாம் நமக்கு இங்கிலீஷ்லனா டக்குன்னு வந்துடும். கால்பந்து, கூடைப்பந்து, கைப்பந்து, இந்த மாதிரி சொல்லிட்டு, அப்புறம் இந்த குழால தண்ணி வரா மாதிரி, அப்புறம் நம்ம வீடு கட்டி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மக்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த டேப்லேருந்து தண்ணி வந்துகிட்டே இருக்குது. எனக்கு சவுண்டு கேட்டுன்னு அந்த ஐயோ தண்ணி வழியிற மாதிரி இருக்கு, அது ரொட்டேட்டட் வாட்டர் தான். இது வந்து கிராம சபை கூட்டம். இது நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் இது வந்து ரொம்ப நல்லா, இது எல்லாமே படம் கிடையாதுங்க, ஒவ்வொரு உருவம், அதாவது ஒவ்வொரு ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. இவ்வளோ ஸ்டாச்சு வச்சுருந்தாங்க. அதாவது ஒரு ஆலமரத்து அடி அடியில் ஒரு கிராம சபை கூட்டத்தில் ஒரு ஐம்பது மெம்பர்ஸ். இது எல்லாமே படம் கிடையாது, ஒரு சிலை, அதாவது என்ன ஸ்டாச்சு, ஒவ்வொருத்தரும் உட்காந்துருக்கிறது எல்லாமே ஸ்டாச்சு தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த கிராம சபை கூட்டத்தை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த ஒரு இடம். அவ்வளோ அவ்வளோ ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே கொஞ்சம் பெரிய வீடு, அந்த மாதிரி வீடு எல்லாமே கட்டி கொடுத்துருக்காங்க. அரசாங்கம் கட்டி கொடுத்த வீடு. இது மகளிர் சுய உதவி குழுவில் அவங்க வந்து செஞ்ச ஒரு ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல், அதாவது மனிதர்கள் நிற்கிறாங்களா இல்லை உருவங்கள் நிற்குதானே தெரியல, ஸ்டாச்சு நிற்குதானே தெரியல. டக்குன்னு பார்த்தோன்னே யாரோ பக்கத்தில் நிற்கிற மாதிரி இருந்தது. பார்த்தா இது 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 வந்து சத் இது பால்வாடியில் போடுறாங்க, சாப்பாடு போடுறாங்க, இட்லி இதெல்லாமே வச்சுருக்காங்க, பசங்க சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இவங்க பானை செய்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது. ஒரு அழகான ஒரு கோலம், அதுக்கப்புறம் கூடை பின்னுதல். இது வந்து பேங்க்குங்க, பேங்க்கில் ஒர்க் பண்ணுறதும் லேடி, அதில் பணம் போடுறவங்களும் லேடின்ற மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம என்ன சம்பாரித்தாலும் அதை பேங்க்கில் போட்டால் மட்டும்தான் நம்மளால் சேமிக்க முடியும் அப்படின்றத ஒரு அழகாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நிறைய ஸ்கூலு, நடுநிலை பள்ளி. நான்லாம் நடுநிலை பள்ளியில் தான் படித்தேன். அதனால் அந்த மாதிரி அப்போல்லாம் அந்த பள்ளி தான் மோஸ்ட்லி இருக்கும். ஸோ அந்த நடுநிலை பள்ளி எல்லாமே இருக்குது. இங்கே அழகழகான நிறைய பில்டிங்ஸ் எல்லாமே இருக்குது. இதோட மாதிரி வடிவங்கள்லாம் பார்க்கும்பொழுது ரொம்பவே அழகழகான மாடல்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ஸ் அதாவது ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. ஸோ நம்ம கிட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா அவங்களெல்லாம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணலாம். படிக்கிறதுக்கு நிறைய வார்த்தைகள் எல்லாமே எழுதி வச்சுருக்காங்க. நம்ம நிறைய படிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. நான் முக்கியமான சில டிபார்ட்மெண்ட்ஸ்குள்ளே தான் போயிருக்கேன், அதை மட்டும் தான் நான் உங்களுக்கு காட்சிப்படுத்திகிட்டு இருக்கேன். எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் போகணுன்னா அடுத்தடுத்த பதிவில் தான் போடணும். இதுதான் வந்து ஃபேவர் பிளாக் சாலை. அதுக்கப்புறம் இது வந்து சிமெண்ட்டு சாலை. நம்ம மோஸ்ட்லி தார் சாலை தான் அப்போல்லாம் பார்ப்போம். இது வந்து கல் மண்ணெல்லாம் போட்டு ஒரு சாலை. இதெல்லாம் சாலையிலேயே எத்தனை எத்தனை வகைகள்னு, மண் சாலை, இந்த மாதிரி ரோடு, கூரை வீடு, ஓலை வீடு, ஓட்டு வீடு, மாடி வீடு, அப்படின்னா என்னென்ன அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இதில் ஒன்று ஒன்றா பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இது வந்து இப்போ நம்ம துறைமுகத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே ஒரு போட் மாதிரி அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. அது அழகாக பிரம்மாண்டமாக செட் போட்டிருக்காங்கங்க. கப்பல், பெரிய கப்பல் நிற்கிது. இங்கே எல்லாமே சிலதெல்லாம் கண்ணாடிக்குள்ளே உங்களுக்கு ஷோ பண்ணி வச்சுருக்கதால நமக்கு வந்து சரியாக தெரியாது. நேரில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக தெரியும். சிலதெல்லாம் கண்ணாடிக்குள்ளே இருக்கிறதால கொஞ்சம் கம்மியாக தான் தெரியும். இங்கே மாதிரி இதெல்லாம் வச்சுருந்தாங்க, ரொம்பவே அழகாக இருந்தது. இப்படி ஒவ்வொரு துறைக்குமே ஒவ்வொரு விஷயங்கள் சிறப்புகள் இருக்குது. எப்படி இருக்குது நம்ம வந்து இதுவும் எழுதிட்டு வரலாம். நல்லா இருக்குது, நல்லா இல்லை, நம்ம ஃபீட்பேக்கையும் எழுதிட்டு வரலாம். இது பாருங்கள், பாலம் இதெல்லாமே கட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், எக்கச்சக்கமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து அழகாக இருக்குது பாருங்கள். பில்டிங்ஸ் எல்லாமே ஆறு இந்த மாதிரி எல்லாமே இருக்குது பாருங்கள். ஆறு, அதில் ட்ரெயின் ஓடுற மாதிரி, கப்பல் சாரி கப்பல் ஓடுற மாதிரி இந்த மாதிரி அம்சங்கள் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒன்று ஒன்றுமே சொல்லிக்கிற மாதிரி இருக்குங்க. பாம்பன் பாலம் பாருங்கள், அந்த காலத்துலேயே பாம்பன் பாலம்லாம் கட்டியிருக்காங்க. இன்னுமே அது நல்லா இருக்குது அப்படின்றது ரொம்பவே நல்ல விஷயம். ரொம்ப சூப்பரான எல்லாத்தையுமே அழகழகாக தெளிவாக ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்து வச்சுருக்காங்க. என்னோடய பையன்லாம் பார்த்து அசந்து போயிட்டான், என்னம்மா இவ்வளோ அற்புதமாக இருக்குது அப்படின்ட்டு. ஒவ்வொரு வருஷமே ஒவ்வொரு வருடமும் நான் இதை மட்டும் மறக்காமல் நான் போயிடுவேன். விவேகானந்தர் சிலை, அந்த கன்னியாகுமரி, இந்த மாதிரி எல்லாமே பாம்பன் பாலம்னு சொல்லிட்டு எல்லாமே முக்கியமான விஷயங்கள் எல்லாமே இங்கே மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே அற்புதமாக இருக்குது. குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்கும் ஒரு அரிய வாய்ப்பு தான். இதை நீங்கள் நிச்சயமாக வந்து பார்க்கணும். இது எங்கே நடக்குதுன்னா சென்னை தீவுத்திடலில் தான் இந்த பொருட்காட்சி எல்லாமே வச்சுருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்டாலு அப்படிங்கிறதால இந்த ஸ்டாலுக்குள்ளே போகிறதுக்கெல்லாம் உங்களுக்கு என்ட்ரி டிக்கெட் எல்லாமே கிடையாதுங்க. நீங்கள் ஃப்ரீயாகவே எல்லாத்தையும் பார்த்துட்டு வரலாம். இது ஜனவரி ரெண்டாம் தேதி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து எழுபது நாட்கள் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அனைவரும் வந்து பாருங்கள். இன்னும் நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. அதை அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக போடுறேங்க. ஓகேங்க, என்னோடய வீடியோக்கெல்லாம் கொஞ்சம் ஆதரவு கொடுத்து லைக் போடுங்க. நான் இன்னொரு பதிவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.